கண்களை மூடிக்கொண்டு இந்த சித்தர் செய்த வேலையை பாருங்க. வெளிநாட்டினரே அசந்து போன காட்சி உங்களுக்காக. பொதுவாகவே சித்தர்களின் வாழ்க்கை அற்புதமானது. ஆணை, பணம், துன்பம், இன்பம் என்று எதற்குமே மனதில் இடம் கொடுக்காமல் அவர்களின் வாழ்வு நேர்கோட்டில் அமையும். அதனால்தான் சித்தர்களின் பின்னால் பெரும் கூட்டம் அவர்களின் பாதையை பின்தொடர்ந்து செல்கின்றது. அந்த வகையில் இங்கேயும் ஒரு பசுமை சித்தர் எனும் ஒரு சித்தர் கண்களை மூடிக்கொண்டே மிகப்பெரிய வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு போதிக்கின்றார். கண்களை மூடிக்கொண்டு அப்படி அந்த சித்தர் என்ன செய்தார் என்று தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. அந்த சித்தர் தன் கண்களை இறுக மூடிக்கொண்டு தன் இரு கைகளையும் தன் தலைக்கு மேல் தூக்கி கொண்டு மிக அழகாக பேப்பர்களை கிழிக்கின்றார். ஆனால் அதில் அவர் ஏதோ கிழிப்பது போல் தோன்றினாலும் கடைசியில் தியானம் செய்யும் உருவம், அர்த்தநாதீஸ்வரர் உருவம் ஆகிய இரு உருவங்கள் நேர்த்தியாக வந்துவிடுகின்றது. தொடர்ந்து அதை மையமாக வைத்து வாழ்க்கைக்கான போதனைகளையும் எடுத்து சொல்கின்றார். இதை பார்த்து அவரை சுற்றியிருக்கும் ஆங்கிலேயர்களே வியந்து போகின்றார்கள். அந்த காட்சியை நீங்களும் பாருங்க.
இங்க பாருங்க, பாத்தீங்களா? மெடிடேஷன் பண்ணணும், தியானம் பண்ணணும், உட்காந்து உடம்ப அப்படியே கல்பமா ஆக்கணும். ஆக்கினாதான் முடியும். சும்மா கண்டது கடையே தின்னுட்டு புர்ருன்னு ஆடுறதுல வேஸ்ட். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இடுப்புல கயிறு முத கண்டு இருக்கு, உங்களுக்கு வச்சுக்கோங்க. வாங்கி கொடுத்தது யாரு? அவருக்கு ஒண்ணு, அவருக்கு ஒண்ணு. என்ன பாருங்க, அடுத்தது கேளுங்க. இங்க பாருங்க, இன்னொன்னு பாருங்க. இது வேஸ்ட். யாருமே கழிவுன்னு சொல்லக்கூடாது, யாரையுமே தாழ்த்தி பேசக்கூடாது. தாழ்த்தி பேசினா என்ன ஆயிரும்? அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு ஆபத்து வந்துடும். இந்த பாருங்க, சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட், மேஜிக் கிடையாது. எல்லாம் மேஜிங்க பாருங்க எப்படி இருக்கணும். இங்க பாத்தீங்களா, இதுதான் பாத்தீங்களா எப்படி இருக்காங்க பாருங்க. மேஜிக் கிடையாது. இதுதான் தாய் தந்தை அர்த்தநாதீஸ்வரர். குரு இல்லாத வித்த பலிக்காது. மூலாதாரம் முதுகு தண்டோட ஸ்ட்ரைட்டா இருக்கணும். இங்க பாருங்க, ரெண்டு சேர்ந்தாதான் அம்மா அப்பா. இங்க பாருங்க, பேரு தான் அம்மா அப்பா. இது ரெண்டு விலகிருச்சுன்னா என்ன ஆயிரும்? ட்ரெயின் போக முடியுமா? இதுதான் தண்டவாளம். தண்டவாளத்தை ஒன்னாக்குனாதான் வண்டவாளம், இல்லைன்னா வண்டவாளம் தண்டவாளத்துல போயிடும். பாத்தீங்களா? இதுதான் முருகா. என்ன வேணாலும் சரி, இது ஒன்றும் மேஜிக் கிடையாது. கத்துக்கிறது தான். கட்டுறது கையளவு கல்லாடு கத்ததான் நம்ம இது பண்ணணும். இங்க பாருங்க, இதான் எதுல கழிவு பாத்தீங்களா? அது வெட்டுனதுல கழிவு. எதுல கழிவு? நம்ம அதுல வந்து வேஸ்ட், வேஸ்ட்ன்னு சொல்லக்கூடாது. இங்க பாருங்க, இதர கிழிச்சது. இது அணுகிற முறை ஒழுங்கா செஞ்சா எல்லாமே கிடைக்கும். நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, ஒண்ணுமே கிடையாது. நாளை என்பது பொய். படுத்து நிச்சயம் கிடையாது. இருக்கும் வரைக்கும் ஆனந்தத்தை தேடி சந்தோஷமா இருக்கணும். வச்சுக்கோங்க.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.